வீட்டுக்குள்ள மனுஷன் குடியிருக்க கூடாது. அதே போல இந்த ஆமையான விஷயங்கள் நமக்குள்ள நிறைய விஷயம் இருக்குது. இந்த ஆமையான விஷயம் நிறைய விஷயம் அப்ப இருந்தா தேவன் நமக்குள்ள வாசம் பண்ண மாட்டார். ஸ்தோத்திரம். இதுதான் வித்தியாசம். இதைத்தான் இன்னைக்குடைய தியானமே. ஸ்தோத்திரம். அப்ப என்ன விஷயம் அப்படின்னா, ஆணுடைய காரியம் சின்ன சின்ன விஷயத்தை சிம்பிளா நம்ம எடுத்துக்கொள்வோம். வேற எங்கேயும் அதிகமா போக தேவையில்லை. அப்ப நம்ம கூட என்ன அப்படின்னா மன்னியாமை. மன்னியாமை என்னன்னு எடுத்துக்கொள்வோம். மத்தேயு சுவிசேஷம். இப்ப மத்தேயு சுவிசேஷத்துல பதினெட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனம். அங்கே ஒரு சம்பவங்களை அங்க பார்க்குறோம். ஏசப்பா சொல்றாரு பாருங்க, மத்தேயு சுவிசேஷத்துல எட்டாவது பதினெட்டாவது அதிகாரத்துல முப்பத்தி அஞ்சாவது வசனம், தேர்ட்டி ஃபைவ்.
நீங்களும் அவனவன் தன் தன் சகோதரன் செய்த தப்பிதங்களை மனப்பூர்வமாய் மன்னியாமற் போனால் என் பரமபிதாவும் உங்களுக்கு இப்படியே செய்வார் என்றார்.
ம் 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 ஆமென். ஸ்தோத்திரம். இந்த இடத்துல பார்க்குறோம், இந்த தேர்ட்டி ஃபைவ்ல நீங்களும் அவனவன் தன் தன் சகோதரன் செய்த தப்பிதங்களை மனப்பூர்வமாய் மன்னியாமல் போனால் என் பார் பரம பிதாவும் உங்களுக்கு இப்படியாய் செய்வார். ஸ்தோத்திரம். மன்னியாமை, நமக்குள்ள மன்னியாமை, ஒருத்தர் மன்னிக்கக்கூடிய குணாதிசயம் நமக்கு வேணும். நமக்குள்ள என்ன வேணும்? மன்னிக்கிற சுபாவம் வேணும். மன்னியாமை. அல்லேலூயா. ஆமை என்னடா ஆமை, மன்னியாமை, மன்னியாமை. நம்ம மன்னியாம இருக்கக்கூடாது. ஒருத்தர் சில தவறுகள் செய்தால் அவர் என்ன பண்ணுவாங்களே, மன்னிச்சிடணும். ஸ்தோத்திரம். நம்ம மன்னியாம இருக்கக்கூடாது. ஸ்தோத்திரம். அப்ப என்ன பண்றோம், நம்மகிட்ட சில விஷயங்கள் என்ன பண்றோம், சில விஷயங்கள் என்ன பண்றோம், மன்னிக்காமையே எப்போதுமே நினைவுபடுத்திக்கிட்டு, ஆ அவங்களா இப்படிதான், இந்த பிரதரா இப்படிதான், அவர் கொடூரமான சம்பவம் செஞ்சிருக்கட்டும், தவறான காரியங்கள் செஞ்சிருக்கட்டும், மோசமான காரியங்கள் செஞ்சிருக்கட்டும், ஆனா அந்த எண்ணங்களை நம்ம என்ன ஓயாம சொல்லி காமிக்கக்கூடாது. சோத்திரம். ஏ நீ இப்படிப்பட்டவங்க தானே, அப்படிப்பட்டவங்க தானே சொல்லி நம்ம என்ன பண்ணக்கூடாதான்? சோத்திரம். அல்லேலூயா. சொல்லக்கூடாது, மன்னிச்சிடணும். இந்த மன்னியாம இருந்தா, இது அழகா சொல்லு, இந்த சம்பவத்துல வேதத்துல வாசிக்கப்படுகிற போது பாருங்க, வாசிப்போம் வாசிப்போம். இருபத்தி எட்டாவது வசனத்துல வாசிக்கலாமா? Twenty eight.
அப்படி இருக்க அந்த ஊழியக்காரன் புறப்பட்டு போகையில் தன்னிடத்தில் நூறு வெள்ளி பணம் கடன் பட்டவனா பட்டவனா
ஆ ஆ ம் பட்டிருந்தவனாய் ம் ம்
தன் உடன் வேலைக்காரரில் ஒருவனை கண்டு அவனை பிடித்து தொண்டையை நெரித்து, நீ பட்ட கடனை எனக்கு கொடுத்து தீர்க்க வேண்டும் என்றான்.
ம் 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 ஆமென். ஸ்தோத்திரம்.
அப்பொழுது அவனுடைய உடன் வேலைக்காரன் அவன் காலில் விழுந்து, என்னிடத்தில் பொறுமையாயிரும், எல்லாவற்றையும் உமக்கு கொடுத்து தீர்க்கிறேன் என்று அவனை வேண்டிக் கொண்டான்.
ம் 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 ம்
அவனோ சம்மதியாமல் போய் அவன் பட்ட கடனை கொடுத்து தீர்க்கும் அளவும் அவனை காவலில் போடுவித்தான்.
ம் ம்
நடந்ததை அவனுடைய உடன் வேலைக்காரர் கண்டு மிகவும் துக்கப்பட்டு ஆண்டவனிடத்தில் வந்து நடந்ததையெல்லாம் அறிவித்தார்கள்.
ம். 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 ம்.
அப்பொழுது அவனுடைய ஆண்டவன் அவனை அழைப்பித்து, பொல்லாத ஊழியக்காரனே, நீ உன் வேண் உன் என்னை வேண்டிக் கொண்டபடினால் அந்த கடன் முழுவதையும் உனக்கு மன்னித்து விட்டேன்.
ம். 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 ம்.
நான் உனக்கு இரங்கினது போல நீயும் உன் உடன் வேலைக்காரனுக்கு இரங்க வேண்டாமோ என்று சொல்லி அவனுடைய ஆண்டவன் கோபம் அடைந்து அவன் பட்ட கடனை எல்லாம் தனக்கும் கொடுத்து தீர்க்கும் அளவும் உபத்திரவக்காரரிடத்தில் அவனை ஒப்பு கொடுத்தான்.
ம். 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 ஆமென்.
நீங்க நீங்களும் அவனவன் தன் தன் சகோதரன் செய்த தப்பிதங்களை மனப்பூர்வமாய் மன்னியாமற் போனால் என் பரமபிதாவும் உங்களுக்கு இப்படியே செய்வார் என்றார்.
அலே. ம். ம். ஆமென். ஸ்தோத்திரம். பாருங்க, ஆண்டவன் ஒரு மனிதனை பார்த்து மன்னிச்சிட்டார். நம்மளை மன்னிச்சாரா மன்னிக்கல? நம்ம எவ்வளோ தப்பிதங்களை மன்னிச்சுக்கிறோம், ஆண்டவன் மன்னிச்சுக்கிறார்.
மன்னிச்சார்.
அதே போல நல்லா புரிஞ்சுக்குங்க, இப்ப நம்ம ஏசப்பாவா மன்னிச்சிட்டார், நம்ம எஜமா நம்மளை மன்னிச்சிட்டார். இன்னும் ஏசப்பா அறியாதவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸ்தோத்திரம். அவங்க நம்ம கண்ணுக்கு முன்னாடி நிறைய தவறு செய்வாங்க. ஸ்தோத்திரம். புரியுதுங்களா? அப்ப அவங்க தவறு பண்ணும்போது நான் அந்த இடத்துல நீதிமான் மாதிரி காமிச்சுக்கிறது. ஸ்தோத்திரம். ஜெர்மி என்ன பண்றது, அவன் என்ன பண்றான், எனக்கு என்கிட்ட கடன் வாங்கியிருக்கிறான். ஜெர்மி என்ன பண்றான், என்கிட்ட கடன் வாங்கியிருக்கிறான். அந்த கடனை என்ன பண்றோம்? ஸ்தோத்திரம். நான் என்ன பண்ணணும்? மன்னிக்கிறது கிடையாது. என்னை ஆண்டவர் என்னை மன்னித்தார். நான் ஆண்டவர்கிட்ட கடன் வாங்கியிருந்தேன், என்னைய மன்னிச்சுட்டாரு. நீ கேட்ட வேணாம்ப்பா, நீ போ அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்ப நான் என்ன பண்றேன், ஜெர்மிக்கு நான் பணம் கொடுத்துருக்கிறேன். அவன் என்ன பண்ணணும், திரும்ப எனக்கு கொடுக்கணும். நான் என்ன பண்றேன், அவனுக்கு கொடுக்காம என்ன பண்றேன், கேட்காம என்ன பண்றேன், தொண்டை நெரிக்கிறேன் நான். ஸ்தோத்திரம். அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கு. ஸ்தோத்திரம். அல்லேலூயா. அவன் ஜெர்மி என்ன பண்றான், என் காலில் விழுந்து கெஞ்சுறான், மன்றாடுறான், என்னை மன்னிச்சிருங்க, நான் எப்படியாவது திரும்ப தந்துருவேன், தராம போக மாட்டேன், எப்படியாவது உங்களுக்கு கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்றான் ஜெர்மி என்கிட்ட கெஞ்சுறான்.
கழுத்தை கழுத்தை பிடிச்சி
நான் என்ன பண்றேன், அதெல்லாம் முடியாது. அதுக்கு என்ன பண்றேன், பயங்கரமா உபத்திரப்படுத்துறேன், வேதனைப்படுத்துறேன், அசிங்கப்படுத்துறேன். ஸ்தோத்திரம். அப்ப இதை என் கூட இருக்கிற ஒரு நபர், ஸ்தோத்திரம், ஒரு மனிதன் இதை கண்டு பார்க்கிறான், கண்டு பார்க்கிறான். என்னை மன்னித்தார்ல ஆண்டவர், ஆண்டவர்கிட்ட போய் சொல்றான். ஸ்தோத்திரம். எஜமானனே, நீங்க லாரன்ஸை மன்னிச்சீங்க, ஆனா ஜெர்மிய இந்த லாரன்ஸ் மன்னிக்கல, அவன் உபத்திரப்படுத்துறான் பாருங்கன்னு சொல்லி என்னோடு இருந்து வேலை பண்ணிக்கூடிய, என் என் கூட வேலை செய்யக்கூடிய மனுஷன் போய் சொன்ன உடனே அப்படியா சொல்லி என்னை வரவழைத்து ஆண்டவர் என்ன பண்ணாரு, நான் உன்னை மன்னிச்சு விட்டேன்லவா, அதை மீண்டும் நீ என்ன பண்ணு, நான் மன்னிக்கல, நீ திரும்ப கொடு அப்படின்னு கேட்கிறார். கேட்டு என்ன பண்றாரு, மறுபடியும் என்னை என்ன பண்றாரு அவரு, என்னை உபாதி உப பயன்படு என்னை வேதனைப்படுத்த முடியாத நபரிடத்துல காற்றை ஒப்பு கொடுத்துட்டார். அப்ப என்ன அர்த்தம்? சோத்திரம். என்ன நடந்தது சம்பவம்? இப்ப என்னாச்சு?
நாம ஒருத்தருக்கு மன்னிச்சாதான் நமக்கு கடவுள் மன்னிப்பார்.
அதுக்கு தான் அந்த முப்பத்தி ஐந்தாம் வசனம் சொல்லுது, நீங்களும் அவனவன் தன் சகோதரன் செய்த தப்பிதங்களை மனப்பூர்வமா மன்னியாமல் போனால் என் பரம பிதாவும் உங்களுக்கு இப்படியே செய்வார் என்று சொல்லப்பட்டிருக்குது. அப்ப என்ன பண்ணணும் நம்ம?
நம்ம என்ன செய்யணும்? மனப்பூர்வமாக நம்மளை தேவன் மன்னித்தது போல நமக்கு கீழே இருக்கிறவர்களை தப்பிதங்களை கண்டிப்பா மன்னிக்கணும்.
ஆமென்.
அப்போதுதான் உண்மையான மன்னியாமை. அப்படி மன்னியாமையா இருப்போமானால் தன்னை ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுப்பார். நாம் அந்த தப்பிதத்துக்கு உட்பட வேண்டிய சூழ்நிலை வரும். அல்லேலூயா. நம்ம நீ பாவம்னா மன்னிக்கப்பட்டு நான் இருக்கிறேன்னா, ஏ மன்னிக்கப்பட்டுட்டப்பா, நான் நீதிமான்பா சொல்லி நான் எனக்குள்ள மேற்றுடைமை இல்லாதபடி நீ குற்றவாளி, நீ குற்றவாளி அப்படின்னு சொல்லவே கூடாது.
அல்லேலூயா.
பிறரை நம்ம என்ன பண்ண, பிறரை யாரை சொல்லக்கூடாது? குற்றவாளின்னு சொல்லவே கூடாது. நீ மோசமானவன் சொல்லவே கூடாது. அருவருப்பு அருவருப்பானவன் சொல்லக்கூடாது. மோட்ட மோசமான கெட்ட சுபாவங்கள் இருக்குன்னு சொல்லக்கூடாது. ஏன் அப்படி அப்படின்னா, ஏன் அப்படி சொல்லக்கூடாது அப்படின்னா, ஆண்டவர் சொல்றாரு, அவர்கள் இன்னும் இயேசுவை அறியலை. சோத்ரம். நான் இப்படி எடுத்துக்கிறேன். சோத்ரம். அவங்க கிறிஸ்துவை இன்னும் அறியலை. சரி, அறிந்திருந்த அறிந்திருக்கிறாங்க, அறிய விரும்பலை அப்படின்னா பரவாயில்ல, அறிஞ்சிருக்கிறாங்க, இயேசுதான் மெய்யான தெய்வம்னு தெரியுது. அப்படி இருந்தவங்க என்ன பண்றோம் நம்மளை? அவங்க அவங்களுக்கு தெரியும் இயேசுதான் மெய்யான தெய்வம் தெரியும். அப்படி இருந்து அவங்க தப்பிதங்கள் பண்ணி உங்களை வேதனைப்படுத்துறாங்க, துக்கப்படுத்துறாங்கன்னா நீங்க என்ன பண்ணணும்? அந்த இடத்துல என்ன பண்ணணும்? நிசாந்த், மன்னிச்சு அவங்க செய்யற தப்பிதங்களை பொறுமையா இருந்து நிதானமா இருக்கணும். சோத்ரம். அப்படி நிதானமா இருக்கப்படுகிற போது பரிசுத்த வேதம் சொல்லுது, நாம் அவ்விதமாக மன்னிக்க மன்னிக்க ஆண்டவர் என்ன பண்ணுவார்? சோத்ரம், அவர்களை ரட்சிப்பார். சோத்ரம்.
ஆமென். அல்லேலூயா.
அப்ப சில காரியங்களை, சில விஷயங்களை நாம் ஆண்டவர் சமூகத்துல பொறுமையாக, வேதம் சொல்லுது, ஆண்டவரே நான் ஏழு முறை அந்த மனுஷனை மன்னிச்சிருக்கிறேன்ப்பா, எத்தனையோ தப்பு தான் பண்ணிட்டான், மன்னிச்சிட்டான். மறுபடியும் சொல்றாரு, ஆண்டவர் சொல்றாரு, ஏழு முறையா எழுபதாயிரம் வரை மன்னிங்கிறார்.
மன்னி.
நான் எழுபதாயிரம் முறை மன்னிச்சிட்டேன் ஆண்டவரே, எழுபதாயிரம் கோடி வரை மன்னிங்கிறார். சோத்திரம். இல்ல, நீ பூமியில அவன் அந்த மனுஷன் ரட்சிக்கிற வரைக்கும்
ஆமென். ஆமென். மன்னிக்கணும்.
மன்னிக்க சொல்றாரு. ஒரு சில தவறுகள் வந்து அவங்க சூழ்நிலைகளுக்காக செய்வாங்க, அவங்க அறியாம செய்வாங்க. ஆமா, யாரா இருந்தாலும் சரி, நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க யாருமே தப்பு வந்து வேணும்னு பண்ண மாட்டாங்க. சூழ்நிலை சூழ்நிலை மத்தியில ஏதோ அறியாம பண்ணிடுவாங்க. அந்த அறியாம பண்ணுகிற அந்த காரியத்தை நம்ம ஓயாம அவங்கள காயப்படுத்தக்கூடாது. சோத்திரம். நம்ம வீட்டுல ஃபர்ஸ்ட், நம்ம குடும்பத்துல ஃபர்ஸ்ட் நம்ம புரிஞ்சுக்கணும். சோத்திரம். ஏன்னா அதுதான் மெயின். சோத்திரம். அல்லேலூயா. அப்ப நம்ம அதை நம்ம உணர்ந்து கொள்ளணும்.
அல்லேலூயா.
சோத்திரம். இல்லைன்னா இந்த அந்த மன்னியாமையை வந்து நம்மளை வந்து ரொம்ப நாளைக்கு நம்ம கத்தரை விட்டு பிரிச்சு நானும் தண்டிக்கப்படக்கூடிய மனுஷனா மாறிடுவோம். சோத்திரம். இதுதான் அந்த சத்தியம். சோத்திரம். அப்ப மன்னியாமை இருக்கக்கூடாது, மன்னிக்கணும். சோத்திரம். நான் மன்னிக்கக்கூடிய சூழ்நிலையை நம்ம இன்னைக்கு என்ன பண்ணணும்? எல்லா இடத்துலையும் கற்றுக்கொள்ளணும். சோத்திரம். நம்ம வீட்டில் உள்ளவங்க இடத்துல சில தவறு பண்ணுறாங்க, கண்டிப்பா தெரியுது, இதெல்லாம் தவறு பண்ணக்கூடாது, நீ செய்யறது தப்பு அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணணும்? சொல்லணும். ஆஹ் நான் இப்ப மன்னிச்சிடணும், இனிமே இந்த தவறு செய்யாதீங்க அப்படின்னு சொல்லணும். எங்க ஒரு சம்பவம் நடந்த சம்பவம், நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நபியா போல இருக்கும்போது மூணு வயசு மூன்று மூணு வயசு இருக்கும். எங்க அப்பா சென்னை ஊர்ல இருந்து மதுரைக்கு என்னை கூட்டிட்டு வந்தாங்க. அப்ப பழங்காநத்தத்துல தான் bus stand, Madurai bus stand, Periyar bus stand தான் பெரிய பஸ் ஸ்டாண்ட் அன்னைக்கு. அப்ப நான் சின்ன குழந்தையா இருக்கும்போது அவ அங்கே அப்போ கொய்யாக்காய் வாங்கினாங்க, கொய்யாக்காய். அப்போ கொய்யாக்காய் வந்து வண்டி நிறையா இருந்தது. நான் அந்த அந்த நாலு வீல் வண்டி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வண்டி வண்டியில போட்டு ரோட்ல வச்சிருக்காங்க. சோத்திரம். அப்போ என்ன பண்ணேன், என்னை வண்டி ஆயிட்டு எனக்கு வண்டி இப்படி கையை தூக்குனா வண்டி தெரியல, மேலே கொய்யாக்காய் தெரியல. இப்போ என்ன பண்ணுவாங்க, அந்த எங்கள் அப்பா என்ன பண்ணாங்க, கொய்யா அந்த கொய்யாக்காயில் நல்லா ஏதோ அது இப்போ எனக்கு புரிஞ்சுக்கிடுச்சு, அது நல்லதாக பார்த்து பிறக்கி அவர்கிட்ட கொடுக்குறாங்க. என் இடை கிடக்கல போடுறதுக்கு. எனக்கு என்ன பண்ணல, எனக்கு தெரியல. என் கண்ணுக்கு என்ன பண்ணுறேன், என் கையில் இருக்கிறதுனா நான் வந்து சின்ன குழந்தைன்னு இருக்கிறேன். நான் எட்டி எட்டி என்ன பண்ணுறேன்,
கொய்யாக்காய் எடுக்க ட்ரை பண்ணுறேன்.
கொய்யாக்காய் எடுத்து எடுத்து நான் என்ன பண்ணுறேன், என் பைக்குள்ள போடுறேன். சோத்திரம். என்ற ஒரு சின்ன நான் கீழே அப்பா பை வச்சிருக்காங்களவா, பையன் நான் எடுக்கல, பை கீழே இருக்குது, அந்த பைக்குள்ள நான் போடுறேன்.
பையில இருக்கு.
சோத்திரம். எனக்கு எதுவும் தெரியல, வேற தெரியல. அப்ப அப்பா என்ன பண்றாங்க, ஐயோ திருடுறேன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அடிக்கிறாங்க. சோத்திரம். அப்ப எனக்கு அப்ப என்ன, அப்புறம் தான் என்ன எதுக்கு என்ன அடிச்சாங்க, அப்ப நீங்களும் எடுத்தீங்க நானும் எடுத்தேன், எடுக்கிறோம். அப்ப அப்புறம் தான் எனக்கு புரியுது. அப்புறம் எங்க அம்மாட்ட வந்து சொல்றாங்க, பாருமா இப்படி பண்ணிட்டான், அசிங்கமா இருந்துச்சு எனக்கு, இது வேற நான் எனக்கு அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாங்க எங்க அம்மாட்ட எங்க அப்பா சொன்னாங்க. அப்புறம் என்ன சொல்றாங்க, இல்லை நான் திருடலையே, இல்லை இப்படி எடுத்தாலே என்ன பண்ண திருடுனா அர்த்தம். சோத்திரம். அப்புறம் தான் எனக்கு புரிந்தது. சோத்திரம். அப்ப அதே போல நம்ம அறியாமலே சில தவறுகள் பண்ணுகிறோம். அதை என்ன பண்ணுவோம், அந்த இடத்துல நம்ம சொல்லும் போது தான் புரியும். சோத்திரம். அப்ப நம்ம தெரிஞ்சு தெரியாம சில தவறுகள் வந்து நம்ம அறியாமலே சில காரியங்கள் செய்வோம். ஆனா மத்தவங்களுக்கு அது எப்படியா தெரியும், அது தவறுகளா தெரியும், சோ தவறா தெரியும்.
தப்பா தெரியும்.
சோத்திரம். அல்லேலூயா. அப்ப நம்ம என்ன பண்ணணும், இந்த இடத்துல வந்து அதே போலதான் நம்மள கீழே உள்ளவங்க சில தவறுகள் வந்து அறியாம செஞ்சிருப்பாங்க. அந்த தவறுகளை நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா சுட்டி காமிக்க கூடாது. சோத்திரம். இதுல இருந்து நம்ம என்ன பண்ணணும், அவங்கள மன்னிக்கிற ஒரு காரியம் நமக்குள்ள வேணும். சோத்திரம். கிறிஸ்து நம்மகிட்ட விரும்புகிற ஒரு காரியம் நமக்குள்ள மன்னிக்கிற சுபாவம் நமக்கு வேணும். மன்னிய ஆமையை விட்டு நம்ம விட்டு அகட்டு போகணும். ஆமையை துரத்தது போல மன்னிய ஆமையை நம்ம விட்டு எடுத்து போடணும். சோத்திரம். உள்ளத்துல விட்டு எடுத்து போடணும். சோத்திரம். நம்ம குடும்பத்தை விட்டு எடுத்து போடணும். ஃபர்ஸ்ட் நம்ம குடும்பத்துல கணவன் மனைவியோ பிள்ளைகள் இருந்தா நல்ல ஒரு ஐக்கியம் இருக்கணும். சோத்திரம். நல்லா புரிஞ்சுக்கணுங்க. நம்ம குடும்பம் ஆசீர்வதிக்கப்படணும் அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு ஐக்கியம் இருக்கணுங்க. யாரா இருந்தாலும் சரி, அவர் கெட்டவரா இருக்கட்டும், காந்தம் இல்ல, காந்தம் ரெண்டு துருவம் காந்தம் இருக்குல்ல, அந்த காந்தம் என்ன பண்ணும், ரெண்டு காந்தம் இருக்குது, ஒன்னா சேருமா?
ஆமா, ஒன்னா வந்து உட்காரும்.
சேருமா சேராதா?
சேரும்.
எப்படி சேரும்?
அதுக்குள்ள இருக்கிற அந்த
வட துருவமும் தென் துருவமும் என்ன பண்ணாதே?
சேராது.
வடதுருவம் தென் துருவமா தான் செய்யறாரு. சோத்திரம். அதே போல வடதுருவம் தென் துருவமா இருந்தா குடும்பத்துல இருந்தா எப்படி ஒன்னா இருக்க முடியும்? அப்ப என்ன பண்ணணும்? எப்போதுமே ஆ அப்படி போனா வேலைக்கு சோத்திரம்.
நம்ம ஒரு மூஞ்சி அவங்க
அப்ப என்ன பண்ணணும்? அப்ப அதே போல குடும்பத்துல ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்? கணவன் தவறு பண்ணாலும் சரி, மனைவி தவறு பண்ணாலும் சரி, தயவு செய்து மன்னிக்கணும். அது வேணும் சிஸ்டர், வேணும் பிரதர். அப்பத்தான் நாம் கிறிஸ்துவுக்குள்ள நாம் ஸ்ட்ராங்கா நிற்க முடியும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு ஐக்கியம் இருக்கணும். சோத்திரம். தயவு செய்து என்ன வேணா பண்ணுங்க, கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு ஐக்கியம் இருக்கணும். அந்த கணவன் மனைவிக்குள்ள ஐக்கியம் இருந்தா தான் பிள்ளைங்க நல்ல பிள்ளையா வளரும். நீங்க என்ன வேணா நினைச்சுக்கோங்க. சோத்திரம். பிள்ளைகள் நல்லா இருக்கணும். ஏன்னா பிள்ளைங்க நம்ம தாய் நம்மளை பாக்குதுங்க. யாரை பாக்குறாங்க?
அப்பா அம்மா
பெற்றோரை பாக்குறாங்க. சோத்திரம். வீட்டுல குடும்பத்தை பாக்குறாங்க. அப்பதான் அந்த பிள்ளைகள் அப்பா அப்பா அம்மா நல்லா இருக்கிறாங்க. அதே போலதான் இந்த விஷயம் என்ன பண்ணுவாங்க, கெட்ட விஷயங்கள் கெட்ட வார்த்தைகள் என்ன பண்ணாது சோத்திரம் பிள்ளைகளுடைய காதிலேயோ கேட்காது, புலம்பல கேட்காது. இதுதான் சில விஷய காரியம் இருக்கு. அப்ப மன்னி இதுக்கெல்லாம் ஒரே ஒரு காரணம், இப்ப ஒரு கணவன் தவறு பண்ணா மனைவி தப்பு பண்ணா அவர்களுக்குள்ள மன்னிக்கக்கூடிய சுபாவம் இருந்தா இங்க என்ன இருக்காது? வாக்குவாதங்கள் இருக்காது, சண்டைகள் இருக்காது, அங்கே பிரச்சனை இருக்காது. இப்ப இந்த ஒரு காரியம் அப்ப என்ன பண்ணணும்? மன்னிமைனா விட்டு கொடுக்கிற அந்த மனப்பான்மை, விட்டு கொடுக்கக்கூடிய எண்ணம் வந்துடும். சோத்திரம். பரவாயில்லைங்க, நீங்க தெரியாம பண்ணிட்டீங்க, அலே நீங்க தெரிஞ்சு பண்ணி பரவாயில்லைங்க அப்படிங்கிற அளவுக்கு ரெண்டு பேருக்குள்ள விட்டு கொடுக்குற அந்த மனப்பான்மை வந்தா ஆட்டோமேட்டிக்கா சோத்திரம். அப்பதான் பிள்ளை ஓ ஒரு தவறு பண்ணா நம்ம என்ன பண்ணணும்? பிள்ளைகள் உணர்ந்து கொள்வாங்க. அல்லேலூயா. யாரை பார்ப்பாங்க பிள்ளைய? பெற்றோரை தான் பார்க்குது. சோத்திரம். அப்பா அப்படி பண்றாங்க, அதே போல அம்மா அப்படி பண்றாங்க. இப்ப நம்ம இடத்துல அநேக நேரம் அநே அநே- அதிக நேரம் எங்க எங்க இருக்கிறாங்க? நம்ம கிட்ட தான் இருக்கிறாங்க.
வீட்டில் இருக்காங்க,
குடும்ப வீட்டுல இருக்கிறாங்க பிள்ளைய. அப்ப பிள்ளைங்க யாரை நம்ம கவனிக்குங்க? நம்மளை தானே கவனிக்குதுங்க. அப்ப நம்ம அந்த இடத்துல சுபாவங்களை அறியக்கூடிய காரியம். சோத்திரம். அல்லேலூயா. அப்ப இந்த மன்னியாமையை அகற்றிட்டோம்னா குடும்பத்துல மன்னிப்பு இருந்தா மகிழ்ச்சி உண்டு. அல்லேலூயா. மன்னிப்பு இருந்தா மகிழ்ச்சி உண்டு.
மகிழ்ச்சி.
அல்லேலூயா. சரி, இரண்டாவது காரியம், இந்த மன்னியாமையை ஃபர்ஸ்ட் அகற்றி போடணும். சோத்திரம். இன்னொரு அதே இந்த மன்னியாமையில் இன்னொரு விஷயம் இருக்குது, அதை வேணா எடுத்து வாசிக்கலாம். அதுக்கு துணையான வசனம் தான், வீட்டில் போய் கூட வாசிக்குங்க. கொலோசியர்ல மூணாவது அதிகாரம் பதிமூணாம் வசனம். கொல கொலோசியர்ல மூணாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம். கொலோசியர்ல அதே போல சோத்திரம் எடுத்து வாசிங்களேன், தெரிஞ்ச நல்ல ம்
ஒருவரை ஒருவர் தாங்கி ஒருவர் பேரில் ஒருவருக்கு குறைபாடு உண்டானால் கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள்.
ம் ம் ஆமென். சோத்திரம். ஒருவருக்கு ஒருவர் நீங்க என்ன பண்ணணுமா? குடும்பத்துல தாங்கி ஒருவருக்கு ஒருவர் நீங்க என்ன பண்ணணுமா?
ஒருவரை ஒருவர் தாங்கி ஒருவர் பேரில் ஒருவர் பேரில் ஒரு குறைபாடு உண்டானால் கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள்.
மன்னிக்கணுமா? ஆ ஆமென். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். இந்த காரியம் நமக்கு இருந்தாலே போதும், குடும்பத்துல என்ன உண்டு? சந்தோஷம். ஒரு ஒரு தாங்கணும், ஒரு ஒருக்கு ஒருவர் மன்னிக்கணும். அது இருந்தாலே குடும்பத்துல என்ன இருக்காது, எந்த ப்ராப்ளம் வராது. ஸ்தோத்திரம். நீ அப்படிப்பட்டாலே, நீ இப்படிப்பட்டாலே, உங்க அம்மா அப்படி, எங்க அம்மா இப்படி, உங்க அப்பா இப்படி, எங்க அப்பா அப்படின்னு சொல்லி போனோம்னா குடும்பத்துல என்ன ஆகணும்? ரெண்டகமான காரியம் உண்டாகும். ஸ்தோத்திரம். இப்ப இந்த ஒரு காரியம் நமக்கு என்ன பண்ணணும்? நம்முடைய கணவர், நம்முடைய மனைவிங்கிற அந்த உணர்வுகள் வரணும். அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, சாட்சியாக இருப்பதற்கு ஒரே ஒரு வழி அப்படின்னா மன்னிக்கிற சுபாவம் தான். நீங்க மன்னிச்சீங்கன்னா எல்லாமே வந்துருங்க. ஒரு சின்ன தவறு, இப்ப கண்ணுக்கு முன்னாடி தப்பு பண்ணிட்டாங்க, கண்ணுக்கு முன்னாடி தப்பு பண்ணிட்டாங்க, ரைட்டு, தெரிஞ்ச தெரிஞ்சோ தெரியாம பண்ணிட்டாங்க. அப்ப என்ன பண்ணணும்? நம்ம தெரிஞ்சு யாருமே வேணுமே பண்ணுவாங்களா? ஏதோ சீரியஸ் தவறுதல். என்ன தவறுதல்? சாதம் இருக்குது, சாதம் என்ன பண்ணுச்சு? குழஞ்சி போச்சு. சோத்திரம். பால் வச்சுட்டோம், பால் என்னாச்சு?
தீஞ்சு போச்சு, தீஞ்சு
ஏ? தீந்து போச்சு. ஆ, இல்ல இல்ல, அதை கவனிக்கல. எதை கவனிக்கல? ஸ்டவ்வை கவனிக்கல. பொங்கி என்னாச்சு? அப்படியே தீந்து போச்சு.
கீழே.
கத்திரிக்கோள் சின்ன சொன்ன மாதிரி தீந்து போச்சு. ஐயோ, இவ்வளவு நேரம் என்னாச்சு? ஸ்டவ் என்ன ஆகுது, கேஸ் என்ன ஆகுது, ஆ? காணதுக்கு அது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவோம்? பாத்திரம் போச்சு, அது போச்சுன்னு என்ன ஆகும் அப்படின்னு என்ன ஆகும்? அப்ப என்ன பண்ண, ஏதோ ஒரு சூழ்நிலை இல்லாம. அப்ப இதெல்லாம் வந்து நம்ம இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் தான். வேணும் பண்ண மாட்டாங்களாவா? வேணும் பண்ணுவாங்களா? பால் இப்படி வேஸ்ட் ஆகுறது, பாத்திரம் தீர்ந்து போறது எவ்வளவு கஷ்டம். அது மறுபடியும் அவங்க கழுவ எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த கழுவுறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறோம், எவ்வளவு காரியம் வேணும் பண்ண மாட்டாங்க. இது அறியாம தான் சில நா- காரியம் நடக்குது. அதை நம்ம என்ன பண்ணணும்? நிதானமாக அதை பொறுமையாக நம்ம இருந்து அந்த காரியங்களை என்ன பண்ணணும்? சோத்திரம். போகப்படுகிற போது அந்த குடும்பத்துல மன்னியாமை கண்டிப்பா கடந்து போகும். சோத்திரம். அப்பதான் சொல்லு, ஒருவர் ஒரு தாங்கி. கொலோசியர் அழகா பவுல் சொல்றாரு பாத்தீங்க. மீண்டும் அந்த வசனத்தை வாசிங்க.
ஒருவரை ஒருவர் தாங்கி ஒருவர் பேரில் ஒருவருக்கு குறைபாடு உண்டானால் கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள்.
ம். ஆ. ம். ஆமே. இந்த வசனத்தை மறக்க கூடாது. சோத்திரம் மூணு பதிமூணு, கொலோசியர் மூணு பதிமூணு மறக்கவே கூடாது. நம்ம வாழ்க்கையில இருக்கணும். நம்ம செய்கிற பணியில, நம்ம செய்கிற பள்ளி, நம்ம படிக்கிறோமா அங்கே கூட அப்படித்தான் இருக்கணும். சோத்திரம். நம்ம எங்க போறோமா எல்லா இடத்துலயும் அப்படித்தான் இருக்கணும். அந்த சுபாவம் நமக்கு வேணும். நம்ம தெரியாம ஒரு தவறு நம்ம மிந்திக்கிறணும். சோத்திரம். அவங்க தெரியாத விஷயத்தை நம்ம கற்றுக் கொடுக்கணும். அவங்க தெரியும். அப்ப எல்லாம் நிறைய விஷயத்தை நம்ம நம்ம தெரியலையாமா, ரைட்டு, நான் உனக்கு கற்று சொல்லி தரேன். அல்லேலூயா. அப்ப நம்ம அந்த இடத்துல முகத்தை அஹ், வித்தியாசமா காமிக்கிறது, பேச வித்தியாசமா காமிக்கிறது, நம்ம தேவரான வார்த்தைகளை அவங்க இடத்துல வெளிப்படுத்தி காமிப்பது, இப்படி இப்படி காரியங்கள் இருக்கப்படுகிற போது அங்க என்ன ஆகும்னா நம்ம ஆண்டவருக்கு எதிராக செயல்படுகிறோம்.
அல்லேலூயா.
அதான் உண்மை. பேச வித்தியாசமா காமிக்க கூடாது, வார்த்தையை விட்டுறக்கூடாது. சில காரியம் இருக்குது, டென்ஷன் ஆகக்கூடாது, இமோஷன் ஆகக்கூடாது. அந்த இடத்துல நிதானமாக கையாளணும். சோத்திரம். என்ன பிரதர் இப்படி இப்படிலாம் சொல்றீங்க பாஸ்டர், இது முடியுமா, இதெல்லாம் முடியுமா அப்படின்னு அனிதா சிஸ்டர் கேக்குறாங்க.
இருக்கவே முடியல. எங்களால கூட இருக்க முடியும்.
கிறிஸ்துக்குள்ள கிறிஸ்துக்குள்ள இருந்தா கண்டிப்பா இருக்க முடியும்.
இருந்தா கூட கொஞ்சம் பசங்க பசங்க வீட்டுல
இருக்கணும். கிறிஸ்து அப்புறம் மாமிசம் இருக்குன்னு அர்த்தம். அப்ப கிறிஸ்து இல்லைன்னு அர்த்தம்.
வீட்டுல
வேதம் சொல்லுது, இயேசு கிறிஸ்துக்குள்ள இருக்கு அப்படின்னா மாம்சம் செத்து போகணும், மாம்சம் சாகணும், மாம்சம் சாகணும்.
வீட்டுல இருக்கிற ஒரு பண்ற அன்னைக்கு.
கோபமே வரக்கூடாது. கோபம் வந்தாலே நம்ம ஆண்டவருக்கு எதிரானவர்கள்.
அன்பு சகலமும் தாங்கும், சகலத்தையும் சகிக்கும்.
இப்ப அடுத்து இருக்குது கோபம், கோவாமை, அடுத்து இருக்குது வாங்கிட்டு கீழ்ப்படியாமை, ஆமை ஆமை வந்துடுது இல்ல, நிறைய விஷயம் இருக்குது லிஸ்ட். ஆனா ஏன் அப்படின்னா இதெல்லாம் வரக்கூடாது. ஏன் அப்படின்னா நாம் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறோம் அப்படின்னா நாம் இந்த குடும்பத்தை சேர்ந்தோம். அப்பதான் வேதம் சொல்லுது, யோசுவா சொன்னார், நான் என் வீட்டாரும் கத் என்ன பண்ணுவோம், சேவிக்க முடியும். ஏன்னா சேவிக்க முடியாது. சோத்திரம். இதெல்லாம் நமக்கு அகன்று போகணும், இதெல்லாம் நம்மளை விட்டு நீங்கி போகணும். பார்த்தோம், பெருச்சாளி வந்து ஐயோ பெருச்சாளி வந்துருச்சு, பிடிக்கல. பள்ளி வந்துருச்சு, பிடிக்கல. ஆனா இதெல்லாம் நமக்குள்ள இருந்துச்சுன்னா கிறிஸ்து நமக்குள்ள எப்படி இருப்பார்? ஸ்தோத்திரம். நம்ம வசிக்கிற ஒரு வீட்டுக்குள்ள பெருச்சாளி வந்துருச்சு, பாம்பு வந்துச்சுன்னா அருவருப்பா இருக்கும் வீட்டுக்குள்ள. அப்ப நமக்குள்ளே தேவன் வாசம் பண்ணுவாருன்னா, வாசம் பண்ணணும் அப்படின்னா இதெல்லாம் இருந்தா எப்படி ஆண்டு வாசம் பண்ணுவார்? முடியாதுல்ல. இதுதான் இதுதான் நிறைய விஷயம் இருக்குது. இதனாலதான் இன்னைக்கு கிறிஸ்தவ குடும்பங்களுக்குள்ள நிறைய டைவர்ஸ் இருக்குது, நிறைய வீட்டுல ப்ராப்ளங்கள் இருக்குது. காரணம் இதெல்லாம் இதெல்லாம் இருக்கிறதுனால தான். ஆனா பேருக்கு நாங்க வந்து இந்த பேர் இருக்குது, இந்த லா-, லாரன்ஸா இருக்கிறோம், ஜெபசெல்வியா இருக்கிறோம், ஜெரிமியா இருக்கிறோம், ரோஜரா இருக்கிறோம். ஆனா என்னது, நம்ம ஆண்டவருக்கு தூரமா இருக்கிறோம். பேர் மட்டும் கிறிஸ்தவ பேர் மட்டும் போதாது. சோத்திரம். கிறிஸ்து நமக்குள்ள இருக்கணும். சோத்திரம். அதெல்லாம் இருக்கணும் அப்படின்னா இந்த ஆமைகள் வெளியே விட்டு போகணும். இது போனா தான் நான் வெளியே வீட்டுக்குள்ள கிறிஸ்துவுக்கு சாட்சியா இருக்க முடியும். இன்னைக்கு இல்லை, கிறிஸ்துவ ஜீவியத்திலே இல்லாம இருக்கிறது காரணமே இல்லாமை. என்ன இல்லாமை? சாட்சி இல்லாமை. சாட்சி இல்லாமைங்கிற காரணத்துக்கு என்ன அப்படின்னா இதுதான். சோத்திரம். இப்ப நிறைய இருக்குது, நான் சொல்ல முடியாது. சோத்திரம். இது சொல்லிட்டே போயிட்டு இருக்கலாம். சோத்திரம். அப்ப நம்ம ஆண்டவருக்குள்ள நாம் இருக்கணும். சின்ன விஷயம் மன்னிக்கிற விஷயம். நம்ம என்ன பண்ணுவோம், ஒரே நாள்ல நம்ம எல்லாமே செய்ய முடியாது. அம்மா சொன்னாங்க அதெல்லாம் முடியாது. ஆனா நம்ம என்ன பண்ணுவோம், கொஞ்சம் கொஞ்சமா சோத்திரம் ட்ரை பண்றோம்.